வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி. இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற படத்தோட கதை சர்வாதிகாரி. வாங்க கதையை தொடரலாம்.
இதே சமயம் மணிப்புரி நாட்டுல ஒவ்வொரு வீட்டுலயும் கஷ்டம் தலைவிரிச்சு ஆடுது. குழந்தைகளுக்கு வயிறார சாப்பாடு போட முடியாத தாய் சண்டை முடிஞ்சிடுச்சு, அதனால தன்னோட கணவன் வந்துடுவான், நாடும் பழைய நிலைக்கு வந்துடும்னு தன்னோட குழந்தைகளுக்கு நம்பிக்கையை கொடுக்கறாங்க. இன்னொரு வீட்டுல நோய்வாய்ப்பட்டு கிடக்கிற அம்மா அவங்க மருமகளுக்கு தான் மகன் வந்துடுவான்னு நம்பிக்கையோட சொல்றாங்க. இப்படி ஒரு பக்கம் நம்பிக்கையோட மக்கள் காத்திருக்க, இன்னொரு பக்கம் மக்களோட அதிருப்தியும் வளருது. மக்கள் கூட்டத்துல ஒரு வயசான தாத்தா மக்களை பார்த்து, மகாஜனங்களே, இந்த 10 வருஷமா நடந்த யுத்தம் நம்மளோட நாட்டுல பெரும் பஞ்சத்தை உண்டாக்கிடுச்சு. கணவனை இழந்த மனைவி, தனையனை இழந்த தாய், தகப்பனை இழந்த தவழும் குழந்தைகள்னு இவங்களதான் நம்ம பாக்குறோம். இவங்களுக்கு இன்பம்னா என்னன்னே தெரியாது. இத்தனை நாளும் இருண்ட வாழ்வு நடத்திட்டாங்க. உண்ண உணவு இல்ல, உடுக்க உடை இல்ல, இருக்க இடம் இல்ல, வரிகளுக்கு எல்லையே இல்லைன்னு அங்க கூடிக்கிட்டு இருக்கிற மக்கள் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கார். இது இப்படி போய்கிட்டு இருக்க அவங்களோட எண்ணத்தையும் நம்பிக்கையையும் சந்தோஷத்தையும் கலைக்கிற மாதிரியான ஒரு வேலைய மந்திரி மகாவர்மர் செய்ய பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கார். மந்திரி மகாவர்மர் வெறும் மந்திரி மட்டும் கிடையாது, அந்த நாட்டோட பிரதிநிதியும் இவர்தான். மக்கள் கஷ்டத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க அவர் ஜாலியா சீட்டு விளையாண்டுகிட்டு இருக்கார். அப்ப அங்க காலயுக்தி வர்றார். காலயுக்தி மந்திரியோட கையால், கிட்டத்தட்ட வலது கைன்னு கூட சொல்லலாம். மந்திரி சீட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறத பார்த்து, நாட்டு மந்திரியோட புத்தி சீட்டாட்டத்துல இருந்தா நாடு உருப்படுமான்னு காலயுக்தி கேட்க, அதுக்கு மந்திரி நாடு நாசமா போகட்டும்னு ரொம்ப அசால்ட்டா சொல்லிட்டு சீட்டாட்டத்தை கண்டினியூ பண்றார். அதுக்கு காலயுக்தி, நாடு சுடுகாடா போகட்டும், கவலை இல்ல, ஆனா உங்க ஆட்சிக்கு உங்க பதவிக்கு ஆபத்து வந்தான்னு கேக்குறார். அதை கேட்ட மந்திரி, ஆபத்தா? மகாவர்மன் மந்திரி பதவிக்கான்னு அசால்ட்டா கேட்டு சிரிச்சுட்டு, காலயுக்தி, என்னோட பதவிக்கு என்ன, நான் உட்கார்ந்து இருக்கிற சேரை கூட யாராலையும் அசைக்க முடியாதுன்னு கோவத்தோட சொல்றார் மகாவர்மன். அதுக்கு காலயுக்தி, பூகம்பத்துல பூமியே ஆட்டம் காணுது, உங்க பதவி என்ன, பரமசிவன் உட்கார்ந்து இருக்கிற பர்வதமா, அத கூட ராவணை அசைச்சிட்டானேன்னு நக்கலா சொல்ல, அதை கேட்டு சிரிச்சுட்டு, அது இருக்கட்டும், நம்மளோட ஆட்சியை குறை சொன்ன பயல்களை எல்லாத்தையும் சிறையில அடைச்சிட்டியான்னு தோரணையா கேட்கிறார் மந்திரி. வருங்கால மந்திரி நான் விடுவேனா அப்படின்னு காலயுக்தி சொல்றார். நாட்டுல இருக்கிற பஞ்சத்துக்கும் பட்டினிக்கும் மக்கள் என்ன திட்டுறாங்க, அவங்க கோவத்தையும் கொதிப்பையும் வேற பக்கம் திருப்பிட்டான்னு தைல சொல்றார் மந்திரி. காலயுக்திக்கு மந்திரி என்ன பேசுறாருன்னே புரியல. புரியலையே அப்படின்னு அவர் சொல்ல, ரத்னபுரி மேல படையெடுப்பு தொடங்கணும்னு மந்திரி சொல்ல, அதை கேட்ட காலயுக்திக்கு அதை கொஞ்சம் கூட நம்ப முடியல. இன்னொரு யுத்தமானவர் கேட்க, ரொம்ப சாதாரணமா மந்திரி ஆமான்னு சொல்றார். இந்த மணிப்புரி நாட்டுக்கு எதிரி தாய்நாடு போற ஆரம்பிச்சு இருக்குங்கிறது தான், இதுல நம்மள மறந்துடுவாங்கன்னு சொல்லி ஜாலியா சிரிக்கிறார் மந்திரி. மந்திரியோட இந்த பிளான் வெறும் புரட்சியை தடுக்க மட்டும் கிடையாது, அதுக்கு இன்னொரு ரீசனும் இருக்கு. அது என்னதுன்னா, இந்த திட்டம் மூலமா மன்னராட்சியை ஒழிச்சிட்டு அவர் சர்வாதிகாரி ஆயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இருந்தார் மந்திரி. நான் சர்வாதிகாரி ஆகிட்டான்னு ரொம்ப சந்தோஷத்தோட காலயுக்திகிட்ட மந்திரி சொல்ல, அதுக்கு அவர் சீக்கிரம் போயிடலாம் அப்படின்னு சொல்றார். எங்கன்னு ஒரு மாதிரி குரல்ல மந்திரி கேட்க, உடனே சிரிச்சுக்கிட்டே உச்ச நிலைக்குதான்னு காலயுக்தி சொன்னதும் மந்திரிக்கு சந்தோஷம் தாழல. கண்ணுக்கு முன்னாடி தான் சர்வாதிகாரி ஆகிற கனவு விரிய, ஆமா உலகத்திலே உயர்ந்த பதவின்னு அவர் ஆசையோட சொல்ல, பக்கத்துல இருக்கிற காலயுக்தி அப்ப நானு அப்படின்னு கேட்க, வருங்கால மந்திரி அப்படின்னு மகாவர்மன் சொன்னதும் காலயுக்திக்கு வாய் பூரா பல்லு. அதெல்லாம் சரி, மகாராஜா இந்த யுத்தத்துக்கு சம்மதிப்பாரான்னு யோசனையோட காலயுக்தி கேட்க, மகாராஜா அப்படின்னு ஒரு மாதிரி நக்கலோட சொல்றார் மந்திரி. மந்திரி ஏன் அப்படி சொன்னாரு அப்படிங்கிறதுக்கு காரணம் நீங்க தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால நம்ம அடுத்து பார்க்க போறது அந்த நாட்டு மன்னரை தான். மன்னரோட அறையில ரொம்ப திறமை வாய்ந்த ஒரு ஓவியர் மன்னர் குதிரையில உட்கார்ந்து இருக்கிற மாதிரி படம் வரைஞ்சுக்கிட்டு இருக்கார். அப்படியே திரும்பி நம்ம மன்னரை பார்த்தா மன்னர் உட்கார்ந்து இருந்தது உண்மையான குதிரை இல்ல, ஒரு மரக்கட்டையில செஞ்ச பொம்மை குதிரையில கம்பீரமா உட்கார்ந்து இருக்கிறார் மன்னர். அந்த மரக்கட்டை குதிரையில கூட அவரால் ஒழுங்கா உட்கார முடியல. அப்ப அப்ப அசைஞ்சுக்கிட்டே இருக்க, மகாராஜா இப்படி ஆடிக்கிட்டே இருந்தா எப்படிங்க அப்படின்னு ஓவியர் ரொம்ப பரிதாபமா கேட்க, அதுக்கு மன்னர், ஏ நீ சித்திரம் எழுதுறதுல கெட்டிக்காரன் தானே அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு ஓவியர், அதுல என்னங்க சந்தேகம் அப்படின்னு கேட்க, கெட்டிக்காரனுக்கு ஆடினா என்ன ஓடினா என்ன, சீக்கிரம் முடி அப்படின்னு சொல்லி திரும்ப போஸ்ட் கொடுத்து உட்கார்ந்துடுறார் மன்னர். பாவம் அந்த ஓவியர் என்ன பண்ணுவார், வரையறத கண்டினியூ பண்றார். அப்ப அங்க மந்திரி வந்திருக்கிறத சொல்ல உள்ள வர்ற வீரன் மகாராஜாவை பாக்குறான். அவனுக்கே மன்னர் அந்த மரக்கட்ட குதிரையில உட்கார்ந்து இருக்கிறத பாக்க ஒரு மாதிரியா இருக்கு. ஆனாலும் வெளியே சொல்ல முடியாது இல்லையா? மந்திரி மகாவர்மன் வந்திருக்கிறார் மகாராஜான்னு தான் வந்த காரணத்தை சொல்றான் அந்த வீரன். உடனே ரொம்ப சலிச்ச மாதிரி இது வேற கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சரி வர சொல்லு அப்படின்னு சொல்றார் மன்னர். உடனே வீரன் அந்த செய்தியை சொல்ல வெளியே போயிடுறான். கையில பிடிச்சிருந்த கடிவாளத்தை கீழே போட்டுட்டு அந்த ஓவியர்கிட்ட கொஞ்சம் பொறு, குதிரையும் இளப்பாரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படிக்கட்டு வழியா கீழே இறங்குறார் மன்னர். மந்திரி உள்ள நுழைய ஓவியர் வெளியே போயிடுறார். மந்திரிய பார்த்து ஏது திடீர் விஜயம் அப்படின்னு கேட்கிறார் மன்னர். யுத்தம் நடத்தணுங்கிற மந்திரியோட பிளானுக்கு மன்னர் சரின்னு சொல்லுவாரா? தெரிஞ்சுக்க அடுத்த பகுதிகளை தவறாம பாருங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கா? இந்த கதையை பத்தியான உங்க கருத்துக்களை தவறாம என்னோட ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை தெரிஞ்சுக்க நான் ஆவலா காத்திருக்கேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.